அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மோட ஒவ்வொரு தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மிக மேன்மையான ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் 82 முறை நீங்கள் ஓதிட்டு தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவி தேடி வரும். இது அப்படிப்பட்ட பரக்கத்தான ஒரு திக்ரு. ரொம்ப ரொம்ப குட்டி திக்ரு தான். ஆனால் இதை ஓதிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா ஒவ்வொரு தேவைகளையுமே கபூலாக்கி தருவானா. இன்னும் இந்த ஒரு திக்கரை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஏராளமான நன்மைகளையும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் கொடுக்குறான். இதை ஓதி ஒரு முறை ஓதி கேட்டாலே அல்லாஹ் நமது அத்தனை துவாவையும் கபூலாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட அல்லாஹுவை புகழக்கூடிய அற்புதமான திக்ரு. இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தில் நம்ம அதிக அளவு நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம அமல் செய்கிறது அப்படிங்கிறது இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் ஒரு வருடத்திற்கு நமக்கு இருக்கும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான மாதத்தில் தான் இருக்கும். இந்த மாதத்தில் யாருமே நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதிக அளவு அமல் செய்யுங்க. எந்த அமலுமே செய்ய முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இது போல் சிறந்த சிறிய அமலை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்க. பெரிய அமல் செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் பரக்கத்தும் உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்காக அந்த திக்கரை நான் 82 முறை நான் ஓதியும் காட்டுறேன். ஏன்னா ரொம்ப சின்ன திக்ரு தான், நம்ம ரொம்ப சீக்கிரத்திலே ஓதிடலாம். எத்தனை நிமிஷத்தில் நான் ஓதுறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிங்க. இன்னும் ஓத முடியாதவங்க, எந்த அமலுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு வீடியோவை நீங்கள் போட்டு விட்டுட்டு நீங்கள் காதில் கேட்டால் கூட போதும், அதற்கான நன்மைகளையும் பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். இதை நீங்கள் கேட்டுட்டு ஓதிட்டு அல்லது கேட்டுட்டு உங்களோட அத்தனை ஆசைகளையும் நீங்கள் எழுதி வச்சு கூட கேளுங்க. ஏன்னா இந்த திக்ரு ஒவ்வொரு தேவைகளையும் கண்டுபிடிச்சு நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த திக்ரு என்ன அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி கசீரா. எவ்வளோ ஒரு சின்ன ஒரு திக்ரா இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹி கசீரா அப்படின்னா அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே உரியது. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரா இருக்குது பாருங்கள். இதை நம்ம 82 முறை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான காரியம். ஆனால் இதற்கு நமக்கு நம்மோட அத்தனை ஆசைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர்றான் அப்படிங்கிறதே அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய நியாமத் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன வேலை தான் செய்கிறோம், அதற்கு பெரிய சம்பளம் கிடைச்சா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது போல தான் இந்த ஒரு திக்ரும் சின்ன ஒரு திக்ரு தான், ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த திக்கரை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்காக வானவர்கள் துவா கேட்பாங்களாம். இவங்களோட துஆவை எல்லாம் கபூலாக்கி யா ரப்பே அப்படின்னு ஏராளமான வானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம 82 முறை ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி கசீரா, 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 அல்ஹம்துலில்லாஹி கசீரா. அல்லாஹ் அக்பர். ரொம்ப ரொம்ப சிறிய திக்ரு தான். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம ஓதி முடிச்சிட்டோம். ஆனால் இதற்கு அல்லாஹ் இவ்வளவு பாக்கியத்தை கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யாருமே இதை மிஸ் பண்ணக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுலேயே நீங்கள் ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட அத்தனை தேவைகளையும் நீங்கள் குறித்து வச்சு நீங்கள் கேளுங்க. அனைத்தையுமே அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் மலக்குமார்களுடைய துஆ உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான ஒரு திக்ரை நாம் அனைவருமே அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.